Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். சூப்பரான நல்ல ஒரு தக்காளி தொக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடய சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு ஆனாலும் கெட்டு போகாது. தக்காளி தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு வாரத்துக்கு செஞ்சுக்கலாம், செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து டக்குன்னு நம்ம எதுவும் செய்ய முடியாது. சட்னி அரைக்க டைம் ஆகும். ஒரு தோசை மாவு வச்சா சட்னி இந்த சட்டுன்னு இந்த தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தக்காளி தொக்கு ரெசிபி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நேராக போய் தக்காளி தொக்கு நல்லா சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதை பார்த்துடலாம் வாங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு அரை கிலோ மட்டும் எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து ரெண்டு கிலோ வந்து ஒரு ஒன்றரை கிலோ தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா பழமாக இதே மாதிரி பழமாகத்தான் எடுக்கணும். இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து காரத்துக்கு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு பூண்டு, புளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து இப்போ தக்காளி பழம் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஒன்றரை கிலோ செய்கிறதுனால குவான்டிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி. இது காரத்துக்கு வந்து பச்சை பச்சை மிளகா போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி தொக்குக்கு வந்து பச்சை மிளகா போட்டு நம்ம அரைச்சிடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து நான் ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து காரம் கம்மியாகத்தே இருக்கும். அதனால் மூணு ஆறு ஒம்பது பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளியை வந்து இப்போ எல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லாவே அரைச்சிருங்க, ரொம்ப நைஸாலாம் வேணாம். உங்களுக்கு எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இதை மூணு மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். உப்பெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம். உப்பு வந்து நம்ம ரெண்டாவது அரைக்கும் போது உப்பு போட்டு நான் அரைச்சிட்றேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பேஜ் வந்து இங்கே அரைச்சி நான் வச்சுட்டேன். இது செகண்ட் பேஜ் அரைக்கும் போது நம்ம உப்பு சேர்க்கலை. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ உப்பு போட்டு நான் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா தக்காளி வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நான் நிறைய ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா நிறைய தக்காளி எடுத்துருக்கிறேன். ஏன்னா இந்த தக்காளி தொக்கு வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. நான் மிக்சி ஜார் கழுவி கூட தண்ணி ஊற்றல, அந்த தக்காளி பேஸ்ட் மட்டும்தான். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு நல்லா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக வெறு வெளியே வச்சாலே ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு இருக்கும். தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கணும்னா நல்லா தக்காளியில் தண்ணி இல்லாமல் தொடச்சி கட் பண்ணி வச்சுக்கிறணும். மெயின் அதுதான். இப்போ நம்ம வந்து தாளி தாளிக்க பார்த்துடலாம். இப்போ இங்கே வாங்க. இப்போ இங்கே வந்து நான் ஒரு கடாய் அடிக்கணமாக நல்லா பெரிய கடாயை வச்சுக்கோங்க. நல்லா கனமாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் சே எண்ணெய் சேர்த்துடலாம். நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இது கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எதுனாலும் செய்யலாம். நீங்கள் கடை நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு நூறு எம்எல் இருக்கும். நீங்கள் கா இது கால் லிட்ரு ஊற்றினா கூட சூப்பராக இருக்கும். நான் நூற்றம்பது ஊற்றிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றுவேன் நான் எண்ணெய்.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நிறையா ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். இந்த தக்காளி தொக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். டப்ப டப்புன்னு பொரிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம ஆட் பண்ணணும். அப்புறம் இதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெந்தயம் சேர்க்கறதுனால நல்லா மணமாக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு வந்து சூப்பர் மணமாக இருக்கும். வெந்தயம் அதிகமாக சேர்த்தக்கூடாது, கொஞ்சமாக இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்தா போதும். வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். கடுகு படபடன்னு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது ஆட் பண்ணணும். இப்போ கடுகு நல்லா பொரியுது பாருங்க. நல்லா படபடன்னு இந்த மாதிரி பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்ததை சேர்க்கணும். இப்போ அடுத்து வந்து நான் பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு பத்து பல்லு கரெக்டாக எடுத்துருக்கிறேன். நல்லா தட்டி வச்சுக்கோங்க. மிக்சியில் வேணால் தக்காளி கூட அரைக்கணும் அரைக்கலாம். இந்த மாதிரி தட்டி போட்டோம்னா நமக்கு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அந்த வாயில் இந்த பூண்டு கடி போடுறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த பூண்டை சேர்த்துடணும். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டே வரமிளகா சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் வரமிளகா வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிடலாம். நான் வரமிளகா ரெண்டு சேர்க்குறேன். இப்போ இதிலே வந்து கருவேப்பிலை, இப்போ கொஞ்சம் மொதல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேருங்க நல்லா. பெருங்காயம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சிம் பண்ணிடுங்க அடுப்பை வந்து. சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்க்க போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள், காரத்துக்கு எத்தனை எவ்வளோதான் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ஏன்னா பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், வர மிளகாயும் போட்டிருக்கோம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மஞ்சத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு போட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும், திக்னஸாக நல்லாயிருக்கும் கலரு. இப்போ இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு இப்போ தக்காளி பேஸ்ட்டை நம்ம ஊற்றிடலாம். இதை கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறி விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிடலாம். அடுப்பை சிம் பண்ணிட்டு ஊற்றுங்க. இப்போ தக்காளி எல்லாத்தையும் நம்ம நல்லா வ எல்லாத்தையும் ஊற்றிடணும். இப்போ ஊற்றிட்டு நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டணும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நல்லா கிளறி விட்டுறணும். கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. எண்ணெய் வந்து நம்ம வத்தி வர்றப்ப வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதே எண்ணெய் நிறைய ஊற்றி நமக்கு ஒரு மாதத்துக்கானாலும் இது கெட்டு போகாது இந்த ஊறுகாய். சரி, தக்காளி தொக்கு, சாரி தக்காளி தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி தொக்கு இட்லியோட சாதத்தோட சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். உப்பு கொஞ்சமாக போடணும், உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். காரமும் கொஞ்சம் எனக்கு பக்க பத்தலை, இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதிச்சு நம்ம மூடி வச்சிடணும். மூடாம விட்டோம்னா எல்லா இடமும் தெறிக்கும். நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறப்ப இடையில இடையில எடுத்து நல்லா கிளறி கொடுங்க. நல்லா வத்தி வரட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா மூடி வச்சிருங்க, அப்போ தான் தெறிக்கும், எல்லா இடத்துலையும் தெரிச்சிடும். மூடி வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ சிம் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தலை தலை நல்லா கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா இப்படி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு கிளறி விட்டு வேங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு வரணும். வர்ற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இந்த தக்காளி வந்து அந்த அளவுக்கு சுண்டி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறம் தான் தக்காளி தொக்கு நமக்கு ரெடி ஆகும். இது இட்லி சாதத்தோட சாதம் சாதத்தோடையெல்லாம் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து புளி சேர்க்காம விட்டுட்டு நான் அரைக்கும் போதே கொஞ்சம் புளி சேர்க்கலை. அதனால சரி புளி சேர்க்கலனாலும் பரவாயில்ல, நான் புளி கொஞ்சம் சேர்த்துருக்கணும். புளி சேர்க்கலை, நம்ம தக்காளி மட்டும் செஞ்சுருக்குது. புளி வந்து எடுத்த புளி அப்படியே வச்சுட்டு நம்ம மிக்சிலே புளி போட்டோம். சாரி, புளி கொஞ்சம் போட்டேன், சாரி புளி போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சாரி புளி போட்டு நம்ம அரைச்சாச்சு.
ஆமாம் ஆமாம், புளி போட்டேன்.
அதனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து பசங்களுக்கு கொடுங்க. நல்லா தோசை மொறு மொறுன்னு ஊற்றி நல்லா சுட சுட இட்லி வச்சு இந்த த தக்காளி தொக்கு வச்சுக்கோங்க, அருமையாக இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்களாம் வந்து வந்து டயர்டாக உட்காருவோம். சி என்ன சட்னி வைக்க, என்ன குழம்பு வைக்கன்னா இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நமக்கு தெரிக்குது, இன்னும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் தக்காளி தொக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நம்ம மூடி வைக்கலைன்னா எல்லா இடத்துலையும் தெரிச்சிரும். இப்போ எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க, சூப்பராக. இந்த மாதிரி வந்துடணும் நமக்கு தக்காளி தொக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பாருங்கள் எப்படி பிரிஞ்சிருக்கு. இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு வாரத்துக்குனாலும் நமக்கு கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி தொக்கு வந்து. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்னும் வேணால் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும். இன்னும் வத்துச்சுனாலும் நல்லாத்தே இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. நமக்கு தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடணும். சூப்பராக இருக்கும் பாருங்க. இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு போதும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு வந்து தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுனாலே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நமக்கு ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு. நம்ம எவ்வளோ போட்டோம் பாருங்கள். ஒன்றரை கிலோ தக்காளி வந்து நமக்கு எவ்வளோ ஆயிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நல்லா ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு தோசை சுட்டு இவ்வளோ சட்னி வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும் தக்காளி தொக்கு வந்து. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குண்டு. இப்போ பாருங்க, இங்கே பாருங்கள் தக்காளி தொக்கு இப்படி நம்ம கரண்டியில் அள்ளி போட்டால் அப்படியே டப்புன்னு விழுகும் பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான நமக்கு ஒரு தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா சூடாக இருக்குது. நல்லா சுட சுட சாதம். நல்லா இது பழசாகத்தே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சூடாக சாப்பிட்றத விட அந்த பழசாகுது பாருங்க, அப்படியே சூடான ச அந்த வ சட்டியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பழமாக வாங்கி தக்காளி தொக்கு நல்லா செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுக்கினா இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பசங்களுக்கு ஊட்டி விட்டால் நல்லா ஸ்கூலுக்கு போகும்போது சரி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த காரம் கம்மியாக தான் இருக்குது, காரம் அவ்வளோவா இல்லை. எனக்கு வந்து சூப்பராக இருக்குது காரம். நான் வந்து கார மிளகாத்தூளும் நம்ம காஷ்மீர் சில்லி ரெண்டும் ஒன்றா போட்டு கலந்து வச்சுருக்கிறதுனால எனக்கு அவ்வளோவா காரம் இருக்காது. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கிட்டத்தில் வரத்தாங்க. எங்கள் யோகப்பிரியா தான் இன்றைக்கி ஷூட் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குதா? பாப்பா கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறீங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா இருக்குமா?
செம்மையாக இருக்குதா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா புளிப்பாக, நல்லா காரம் கம்மியாக நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன்னா சூப்பராக இருக்குதா, அதனால் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உண்மையிலேயே நல்லா கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வரும் பாருங்கள். இதே மாதிரி தக்காளி தொக்கு வந்து காட்டுத்தாங்க. இதே மாதிரி தக்காளி தொக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. இது ஒரு வாரத்துக்கு ஆனாலும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.